எங்க அக்காவை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்கவே முடியாது, கடவுளே நான் என்ன பண்றது, எனக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் கதறி கதறி அழுதேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே எங்க அக்காவை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியல. நானும் வந்து அவங்க வீட்டு வாசல்ல எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு எங்க அக்காவை பார்ப்பேன். இந்த மாதிரி கஷ்டமான விஷயம் யாருக்கும் வரவே கூடாது. அந்த மாதிரி ஒரு நாள் தான் ஒருத்தனை பார்த்தேன். இவனோட பேர் வந்து மின். இவன் வேற யாரும் இல்லையா, என் அக்கா புருஷனோட தம்பிக்காரன் தானா. இவன் வந்து ஒரு ரேசிங் கோர்ட் நடத்திக்கிட்டு இருக்கானா. இவன் ஒன்றும் அம்பிட்டு பெரிய ஆணழகெல்லாம் இல்லை, பெரிய கொம்பெல்லாம் கிடையாது. ஆனா அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், கட்டுனா இவனை தாண்டா காட்டணும், அப்பதான் என் அக்கா கூடயே என்னால இருக்க முடியுன்றத. உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் எப்பயும் நிறுத்தின கார் முன்னாடி அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவன் தான் காரை கொண்டு இடிச்சிட்டா மாதிரி விழுந்து கதறி கதறி அழ ஆரம்பிச்சுட்டேன். அவனே கொஞ்ச நேரத்துல பதறி போயிட்டான். அம்மா நான் காரை ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆகுதுமா, ஏம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேக்குறான். ஐயோ அன்பா.